அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை 11/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது பார்க்கலாம். ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா கலியனூர். கலியனூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வையாவூர் ரூட்டில் போனீங்கன்னா கலியனூர் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் மதுர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி ரூட்டில் நகிரி அடுத்தாப்புலேயே மதுர் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்திலிப்பாக்கம். சித்திலிப்பாக்கம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா Kanchipuram to Meenakshi hospital back side போனால் சித்திலிப்பாக்கத்தில் இன்று இரவு காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றம் தான் நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.